ஒரு ஊரில் இனியன் அப்படிங்கிற பையன் இருந்தான். அவனுக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. டெய்லி ஸ்கூலுக்கு போகும்போது அங்கே ஒரு குரங்கு இருக்கும். அதுக்கு அவன் கொண்டு போகிற சாப்பாடை கொடுத்துட்டு போவான். இதை டெய்லி அவன் செஞ்சிட்டு இருந்தான். அந்த குரங்குக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சே, இவன் இவ்வளோ நல்லவனாக இருக்கானே அப்படின்னு நினைக்கிது. அப்போ ஒரு நாள் அந்த குரங்கு அவன்கிட்ட சொல்லுது, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குது.
என் பேரு இனியன்.
ஓ அப்படியா இனியா, நான் கலர் மாறிட்டே இருப்பேன் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லுது குரங்கு.
என்னது, கலர் மாறுவியா?
ஆமாம், நீ என்ன கலர் சொன்னாலும் நான் மாறுவேன். க்ரீன்னா க்ரீனாக மாறுவேன், ஒயிட்னா ஒயிட்டாக மாறுவேன், ரெட்னா ரெட்டாக மாறுவேன், இங்கே பாரு அப்படின்னு சொல்லி கலர் மாறி காட்டுது. இனி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நீ எனக்கு வித்தியாசமான ஃப்ரெண்டு. சரி வா, நான் உன்னைய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உன்னை நான் நல்லா பாத்துக்கிறேன்.
இனியன் இப்படி சொன்ன உடனே குரங்கும் சரி நான் உன் வீட்டுக்கு வாரேன் அப்படின்னு சொல்லி வருது. இனியனுக்கு அந்த குரங்கு அவன் ஃப்ரெண்டுகிட்ட காட்டணும்னு ஆசை. அவன் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்து காட்டுறான்.
மதியா, என் வீட்டுக்கு நான் ஒரு குரங்க கூட்டிட்டு வந்திருக்கிறேன். அது கலர் மாறிட்டே இருக்கும் தெரியுமா?
மதியன் சொல்கிறான், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கை போய் பார்க்குறான். அந்த குரங்கு கலர் மாறிட்டே இருந்துச்சு. அதை பார்த்து வச்சுக்கிட்டு சரிடா நான் போயிட்டு வரேன் இனியா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். ஆனால் அன்றைக்கி நைட்டு இனியனுக்கு தெரியாமல் மதியன் அந்த குரங்கை திருடிட்டு அவன் வீட்டுக்கு போயிடுறான். மதியந்தான் குரங்கு தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு தெரிஞ்சோடனே இனியனுக்கு ரொம்ப சங்கடமாக போயிடுச்சு. மதியன் அவனோட வீட்டுக்கு அந்த குரங்கை எடுத்துகிட்டு போயிட்டு கலர் மாறும் குரங்கு அப்படின்னு சொல்லி போர்டு போட்டு இந்த குரங்கை உட்கார வச்சிடுறான். சீக்கிரம் சாப்பிடு பழத்தை, மக்கள்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க, சீக்கிரம் சாப்பிடு அப்படின்னு சொல்லி பழங்கள்லாம் கொடுக்குறான். நீ கலர் மாறுறதெல்லாம் அவங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறான். அந்த குரங்குக்கு பயம் வந்துருச்சு, இவன் என்ன இப்படி பண்ணுறான் அப்படின்ட்டு. கொஞ்ச நேரம் கழிச்சு மக்கள்லாம் வர்றாங்க. கலர் மாறு, சீக்கிரம் மாறு அப்படிங்கிறான். அதுவும் அதால் முடிஞ்ச அளவுக்கு மாறிட்டே இருக்குது. என்ன இவ்வளோ லேட்டாக பண்ணுற, ஒரே நேரத்தில் 5-6 கலர் கொண்டுட்டு வா அப்படிங்கிறான். இந்த குரங்குக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அடிக்க வேற செஞ்சான். எல்லாத்தையும் அது பொறுத்துக்குச்சு. அப்போது ஒரு நாள் இனியன் வர்றான் அந்த குரங்கை பார்க்குறதுக்கு. இனியனை பார்த்த உடனே அந்த குரங்கு ரொம்ப வேதனைப்படுது, புலம்ப ஆரம்பிச்சிருச்சு. இனியா, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? உன் ஃப்ரெண்டுன்னு தானடா சொன்னேன், இவங்கிட்ட போய் என்னை மாட்டி விட்டுட்டியாடா, என்னைய பாடா படுத்திக்கிட்டு இருக்கிறான், அந்த அடி அடிக்கிறான், நிமிஷத்துக்கு 5 கலர் மாறுங்கான், ஒரே டயத்தில் 5 கலர் வராதாங்கிறான். ஏண்டா இதெல்லாம் முடியிற காரியமாடா, உன்னை நம்பி வந்ததுக்கு நீ இப்படி விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுது. இனி எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு.
கட்டி வேற போட்டிருக்காங்களே, இது எப்படி நம்ம காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு போகிறான். இனியன் வந்துட்டு போனதுக்கப்புறம் அந்த குரங்குக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது பாட்டுக்கு கத்துச்சு. அதோட சத்தம் கேட்டு இன்னொரு குரங்கு வந்துச்சு. என்னடா இது, நம்மளோட ஃப்ரெண்டு யாரோ கத்துற மாதிரி இருக்கே அப்படின்னு வந்து பார்க்குது. பார்த்தா இது கத்திக்கிட்டு இருந்துச்சு. ஆமாம், ஏன் நீ கத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டுச்சு வந்த புது குரங்கு. இது நடந்ததெல்லாம் சொல்லுது. இவன் என்னை பாடா படுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுது. பழங்கள்லாம் நிறைய போட்டுட்டு சாப்பிடு சாப்பிடுங்கிறான் அப்படிங்குது. அப்போ அந்த புது குரங்கு சொல்லுது, பழம் சாப்பிட்றதுக்கு எதுக்கு நீ அழுகுற அப்படின்னு கேட்குது. இல்லை இல்லை, அவன் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான் அப்படிங்குது. சரி, நான் இந்த இடத்துல இருக்கிறேன், நீ வேணால் வெளியே போய்க்கோ அப்படிங்குது. சரி, நீ இந்த கயிறை கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி இந்த கயிறை அந்த புது குரங்கு கட்டி விட்டுட்டு அந்த குரங்கு இனியனை பார்க்க போயிடுது. இப்போது மதியன் வரான். வந்து, சீக்கிரம் சாப்பிடு பழத்தை, மக்கள்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க, சீக்கிரம் சாப்பிடு அப்படின்னு சொல்லி பழங்கள்லாம் கொடுக்குறான். இந்த குரங்குக்கு ரொம்ப சந்தோஷம். ஆ தா தா அப்படின்னு சொல்லி எல்லா பழத்தையும் சாப்பிடுது. நல்லா கவனிக்கிறான் ஐயா அப்படின்னு நினச்சிக்கிடுது. அப்போது அங்கேருந்து மக்கள்லாம் வர்றதை பார்க்குது. இவங்கள எதுக்கு இங்கே பார்க்க வராங்க அப்படின்னு நினைக்கிது. மக்கள் எல்லாம் பக்கத்தில் வந்து நின்ன உடனே, சீக்கிரம் கலர் மாறு அப்படிங்க. என்னது கலர் மாறவா அப்படின்னு கேட்குது. ஆமாம், நீ கலர் மாறுவல்ல அப்படிங்கிறான் மதியன். குரங்கு கலரே மாறலை. இவனுக்கு கோவம் வருது, குச்சி வச்சு அடிக்கிறான். ஆனால் இந்த குரங்கு மதியன் மேலே பாஞ்சு அவன் நல்லா கடிச்சு விட்டுருது. கடிச்சிட்டு ஓடிடுது. அப்போ தான் மதியனுக்கு தெரியுது, ஆஹா குரங்கு யாரோ மாற்றி வச்சுட்டாங்க போலையே அப்படின்னு சொல்லி இப்போ மதியன் மக்கள்கிட்ட சொல்கிறான், இன்றைக்கி நீங்கள் ஃபைட் சீன் பார்த்தீங்க, அதில் குரங்கு ஜெயிச்சிருச்சு, இப்போ நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிடுறான். மக்கள்லாம் போயிடுறாங்க. அப்போ தான் மதியன் நினைக்கிறான், குரங்கு என்ன இப்படி கடிச்சிருச்சு, யாரோ குரங்கை மாற்றிட்டாங்க, இனியனோட குரங்குக்கு ஆசைப்பட்டது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு நினைக்கிறான். மதியன்ட்டேருந்து தப்பிச்சு வந்த குரங்கு இனியன்ட்ட போகுது. நான் தப்பிச்சு வந்துட்டேன், இனிமேலாம் இது மாதிரி யாருக்கிட்டையும் நீ மாட்டி விடாத, ஆனால் நம்ம எப்பவும் போல் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம் அப்படின்னு சொல்லுது. இப்போ தான் இனியனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆ சரி சரி, என்னை மன்னிச்சிரு, இவன் இப்படி செய்வானே எனக்கு தெரியாது, இனிமேல் நான் உன்னை பத்திரமா என் வீட்டுக்குள்ளேயே நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறான்.